அதுல ஒரு நபித்தோழரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அப்துல்லா இப்னு அபி பக்ர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா. இவரை பற்றி சஹீஹ் புகாரியில் நீங்கள் பார்த்தீர்களானால் அல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நபிமொழி கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹுவ குலாமுன் ஷாபுன் தக்கினுன் லக்கின். அவர் ஒரு இளைஞராக, புத்தி கூர்மை உள்ளவராக, ஒரு சிறந்த இளைஞராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய மகன் அப்துல்லா திகழ்ந்திருக்கிறார். இவர் தன்னுடைய நேரங்களை எந்த மாதிரி பணிகளுக்கு பயன்படுத்தினார் இந்த இளைஞர்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தன்னுடைய ஓரிரை கொள்கையை எடுத்துச் சொன்ன போது மிகப்பெரிய எதிர்ப்பு அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்ப ஏற்பட்டவுடன் இதுல ரொம்ப காலம் ஏறத்தாழ இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் மக்காவுல தன்னுடைய தாவா பணியை ஒரு பதிமூன்று ஆண்டு காலங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரிரை கொள்கை எடுத்து சொன்னார். ஆனாலும் எதிர்ப்பு தான் அதிகமா வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனார். ஹிஜ்ரத் செய்து போகும்போது அந்த முஷ்ரிக்கீன்களுடைய மிக கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் தெரியாமல் தான் போகிறார்கள். அப்ப தெரியாமல் அவர்கள் போகும்போது அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களால் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக சௌர் என்று சொல்லக்கூடிய குகையில் மூன்று நாட்கள் நபிகளாரும் அபூபக்கர் அவர்களும் தங்கியிருக்காங்க. இந்த மூன்று நாட்கள்ல அந்த எதிரிகள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பிடித்துவிடக் கூடாது, அவர்களை தாக்கிவிடக் கூடாது, எதிரிகளுடைய சதித்திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து ஆராய்ந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு சொன்னவர்கள் இந்த இளைஞரான அப்துல்லா இப்னு அபீ பக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தான். பகல் நேரம் முழுவதும் மக்காவிலே இருப்பார்கள். மக்காவில் ஒவ்வொருவருடைய செய்திகளை எல்லாம் கவனிப்பாங்க. யாரு எந்த மாதிரி பேசிக் கொள்கிறார், நபிகள் பெருமானாரை பற்றி எதுவும் பேசுகிறார்களா, அவர்களை பிடிப்பதற்காக எது சதி திட்டம் தீட்டுகிறார்களா என்பதையெல்லாம் சாதாரணமா இருந்து செய்திகளை எல்லாம் அறிந்து கொண்டு இரவு நேரத்தில் ரசூலுல்லாஹ் சவுர் குகைக்கு வந்துடுவார். வந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்தந்த மாதிரி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, இந்தந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு, இதுல நீங்க கவனமா இருந்து கொள்ளுங்கள் என்று இரவு நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கிட்ட சொல்லிட்டு சஹருடைய நேரத்தில் அங்கேருந்து புறப்பட்டு திரும்பவும் மக்காவுக்கு வந்து விடுவார். எதிரிகள் ஆஹ் அப்துல்லா பின் அபீ பக்கர் வந்து இங்கேதான் இருக்கிறார் என்பதை போன்று இரவுல போவாரு, சஹருடைய நேரத்துல வந்துடுவார். வெளியில் உள்ள மக்களுக்கு மக்காவில் இருப்பதை போன்று தெரியும், ஆனா அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு செய்திகளை எடுத்துச் சொல்வார். எந்த மாதிரி நேரம்னு பாருங்க, எந்த நேரத்தில் போய்விட்டு எந்த நேரத்தில் திரும்புகிறார் என்று பாருங்க. இரவு நேரங்களிலே தங்கி சஹருடைய நேரத்தில் மூன்று நாட்கள் ஏறத்தாழ நபிகள் பெருமானார் அவருடைய கொள்கைக்காக, திருமறை குர்ஆனுடைய கொள்கைக்காக, கோட்பாடுக்காக, இந்த இறை தூதரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நேரங்களை அந்த இரவு நேரத்திலே என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார்.
இது மாதிரி இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல பணிகள் செய்ய வேண்டுமானால் இரவு முழுவதும் ஒரு பணி செய்ய வேண்டும். இரவு முழுவதும் இது போன்ற பணிகளின் மூலமாக மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று வரும்போது உடனடியாக இளைஞர் படையினர்கள் உடனடியாக வரணும். வயதானவர்களை வைத்துக் கொண்டு முழுமையான பணிகளை செய்துவிட முடியாது, நிறைவாகவும் செய்துவிட முடியாது. நிறைய வெள்ளங்கள், புயல்கள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நிறைய உதவிகளை மக்களுக்கு நாம் செய்திருக்கிறோம். அந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் உடனடியாக இளைஞர் படையினர்கள் வந்து அவங்களுடைய ஒரு கஷ்டங்கள் சிரமங்களுக்கு உடனடியாக போய் நாம் செய்வோமேயானால் அவங்களுக்கு நன்மைகள் பயத்ததாகவும் இவருக்கும் மறுமை நாளின் நன்மையை கிடைத்ததாகவும் அமையும். அப்ப இளைஞர் கூட்டத்தினர்கள் எப்படி தங்களுடைய நேரங்களை பயன்படுத்த வேண்டுமானால் முழுமையாக நல்ல பணிகளுக்கு பயன். நம்முடைய சக்தி ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் தான் விரைவாகவும் வேகமாகவும் செய்ய முடியும். அவை அனைத்தையும் நல்ல பணிகளுக்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றுவதில், அவர்கள் மதீனாவிலே சரியான நேரத்தில் போய் சேருவதில் எப்படி அப்துல்லா பின் அபீபக்கர் அவர்கள் அதற்காக வேண்டி தங்களுடைய நேரங்களை ஒதுக்குனாங்களோ அது மாதிரி நம்முடைய பிள்ளைகளையும் இது போன்ற நல்ல பணிகளிலே அவர்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பயன்படுத்தணும். இறை இல்லங்களுடன் அவர்களை தொடர்புள்ள வைக்கணும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த இன்னொரு முக்கியமான இளைஞர்கள் எவ்வளவு சிறந்த பணிகளை செய்ய முடியும், செய்திருக்கிறார்கள் என்பதற்கு. இப்போ நம்முடைய இளைஞர்கள் இந்த நாட்டுக்காக அல்லது நம்முடைய ஊருக்காக நம்முடைய வீட்டுக்காக எந்த அளவுக்கு உழைத்திருப்பார்கள், எவ்வளவு செலவழித்திருப்பார்கள் என்பதை நீங்க பாருங்க. நம்முடைய மார்க்கத்துக்காக நேரத்தை எவ்வளவு செலவழித்தான்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த அந்த இளைஞர் கூட்டத்தினர்கள் எப்படி இருந்தான்னு பாருங்க.